போட்டவங்க தப்பாக தான் போட்டிருப்பாங்க. ஆமாம், இன்னொரு டைம் போட்டால் கட் பண்ணிடலாம் விடுங்க. பாகுபலி உங்களுக்கு அப்படித்தான் சொல்லணும். ரொம்ப பிஸி ஆயிட்டீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறான். ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க பாகுபலி. சொல்லுமா சொல்லியா விக்னேஷ்? நானா பேச வேண்டியது, அவங்களுக்குள்ளேயே பேசிக்குவாங்க, அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்குவாங்க. அவன் தப்பாலாம் போடலை, பிஸி ஆயிட்டீங்களான்னு கேட்குறான். பிஸி ஆயிட்டீங்களான்னு கேட்குறான். நான் ஃபோன் நம்பர் கேட்குறானே இன்னொருத்தன். அவன் பேர் என்ன பேர்? என்ன பேருன்னு தெரியல. ஏதோ இங்கே இந்தியே என்னவோ போட்டிருக்கான். விக்னேஷ் தமிழில் போடுங்கப்பா, இங்கிலீஷில் அக்காவுக்கு வரமாட்டேங்குது. அக்கா என்ன போட்டிருக்குது? அக்கா ரொம்ப ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க. புரிகிற வரைக்கும் படிக்கிறேன் தர்ஷா வர்ஷா. அப்பா அது புரியாது எனக்கு இங்கிலீஷ். புரிகிற வரைக்கும் மேனேஜ் பண்ணி படிக்கிறேன். அக்கா பாய். பாய்ப்பா. நம்பர் யாருக்கு வேணும்? என்கிட்ட திருச்சி சூர்யா நம்பர் வேணுமா? ஐயோ பாய் பாய்ப்பா பாய். அனைவருக்கும் பாய்.
ஆஃப் பண்ணிட்டாங்க. டைம் வேறு ஆகுது. 3 மணி நேரம் ஆச்சு.
ம்.
ம். இன்னும் இருக்கிறாங்க, 12 பேர் இருக்கிறாங்க. எனக்கு வேறு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு. சரி, ஆஃப் பண்ணிட்டா? பாய் பாய்ங்க எல்லாத்துக்கும் பாய். தர்ஷா வர்ஷா பாய். பாகுபலி சுகுமார் பாய். இப்போ கூட உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம் போல சாந்தி. ஓகே பாய் தர்ஷா வர்ஷா பாய்ங்க. பாகுபலி. சரி பாய். ஓகே, டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு லைவுக்கு வாங்க, ஓகேவா? சுகுமார் நாளைக்கு வரேன். பாய் பாய் பாய். பாபு ஓகே.